அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. நம்மள்கிட்ட முட்டை மட்டும் இருந்தால் போதும், இந்த ரெசிபியை செய்து அசத்திடலாம். அருமையான ரெசிபி. செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு சின்னதாக பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு மட்டும் போதும். நான்கு வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து நான் கட் பண்ணுறதுல கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. மல்லி இருந்தாலும் மல்லி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். ஒரு மூணு முட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் கலக்கி வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியேனாலும் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் வந்து அந்த முட்டையை வந்து அப்படியே தான் ஊற்ற போகிறேன். இதுக்குள்ளே மசாலா வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுட்டு இதுக்குள்ளே மசாலா வந்து மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூனும், வறுத்து அரைத்த மசாலா மல்லி, மிளகு, ஜீரகம், பட்டை எல்லாமே இருக்குது. அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன். நீங்கள் கரம் மசாலா இருந்தால் ஒரு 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 டீஸ்பூன் கொடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போதும். மிளகுத்தூள் வந்து நீங்கள் சேர்க்க விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வறுத்து அரைத்ததுலேயே வந்து மிளகு, ஜீரகம் எல்லாமே இருக்குது. அரை டீஸ்பூன் ஜ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்துட்டு நல்லா வதக்கிக்கின்னு வதக்கிட்டு முட்டை நம்ம வந்து உடச்சி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வச்சதை நம்ம இதில் வந்து ஊற்றிக்கிறோம். இது அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து முட்டை ரெசிபி வந்து காலை, மாலை, இரவு மூன்று வேளைக்கும் ஏற்ற ரெசிபி. இது காலையில் டிஃபனாகவும் மாவு இல்லாத நேரத்தில் டிஃபனாக பண்ணி கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி பசங்களுக்கு கொடுத்துடலாம். நம்ம சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா முட்டையில் வந்து ப்ரோட்டீன் சத்துலாம் இருக்குது. அதே மாதிரி மதியத்துக்கு வந்து ஒரு ஒரு குழம்பு வச்சு இதை வந்து இந்த ரெசிபியை செய்து இதை வந்து தொட்டும் சாப்பிட்லாம் சாதத்தோட. அதே மாதிரி வந்து நம்ம வந்து வித்தியாசமாக செய்யும் போது பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், அருமையாக இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அவிச்சு எடுக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டையை நம்ம உடச்சிட்டு ஒரு அதில் ஊற்றிட்டோம். ஊற்றின பிறகு நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மூடியை திறந்து க கிளறி விடுன்னு நல்லா வதங்குன்னு எல்லாம் ஃபுல்லாக வந்து வதங்கி வி வதக்கி விட்டுட்டு தான் நம்ம வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்போல் வெங்காயம், தக்காளி, முட்டை எடுத்துக்கோங்க. அதுமாதிரி பாத்திரமும் கொஞ்சம் பெருசாக வந்து எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம்தான், முட்டை அளவை பொறுத்து இருக்குது. எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து வச்சுருக்கேன். அதில் நீங்கள் வந்து ஆயில் தடவுறதா இருந்தாலும் தடவலாம், ஆனால் வேண்டாம். நான் வந்து த எண்ணெய்லாம் வந்து அப்ளை பண்ணல, சாதாரணமாக தான் முட்டையை போட்டு சமமாக ஆக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இட்லிலாம் வேக விடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் போட்டேன். அந்த கிண்ணம் வந்து சின்னதாக இருக்கிறதுனால உள்ளே போகுது. அதுக்குன்னு அதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு அந்த சமமாக ஆக்கிட்டு அந்த முட்டையோட சமமாக ஆக்கிட்டு அதன் பிறகு மூடியை திருப்பி போடுங்க. வேர்வை படும், திருப்பி போடுங்க.
ஒரு மூணு நிமிஷத்தில் வந்து இது வந்து அவிச்சி எடுத்துடலாம். அவிச்சி எடுத்து ஒரு தட்டில் வந்து ஓரமாக நல்லா கீறி விட்டுட்டு நம்ம தட்டில் திருப்பி போட்டு லைட்டாக தட்டுங்க, அது வந்துடும். நீங்கள் வந்து ஒரு நெய் கூட நீங்கள் தடவுறதா இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் எதுவுமே சேர்க்கலை, கரெக்டாக வந்துருச்சு. அது இப்படி தட்டினோடனே வந்துருச்சு. நல்லா கேக்கு மாதிரி பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கேக் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க கட் பண்ணி. அருமையாக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன்.